மெல்ல மெல்ல தொண்டை அடைய ஆரம்பிக்கும் அவர்கள் துடியாய் துடிக்க ஆரம்பிப்பார்கள் சக்கராத்துடைய வேதனை அல்லா சொல்கிறான் தீயவர்களாக இருந்தால் அல்லாஹ் கேட்கிற ஒரு கேள்வியும் உண்டு இந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றக்கூடியவன் யார் என்கிற ஒரு கேள்வி மனிதன் துடியாய் துடிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூணு வசனம் இந்த வசனத்தில் அல்லாஹ் அல்லாஹு எவ்வளவு தெளிவாக அந்த சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் பாருங்கள் அந்த வானவர்கள் வந்து அமர்ந்து நீங்கள் துடியாய் துடிக்கும் பொழுது அந்த சம்பவத்தை அல்லாவுத்தாலாம் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி மூணு எண்பத்தி ஐந்தாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான் நிச்சயமாக அந்த நேரம் வந்தால் உங்கள் எல்லோரையும் விட நான் தான் அவருக்கு மிக மிக சமீபமாக இருப்பேன் என்று அல்லாஹ் ஹுத்தால சொல்லுகிறான் அப்படிப்பட்ட நேரம் அந்த நேரம் அந்த நேரம் அவ்வளவு தெளிவான நேரம் அந்த நேரம் அந்த நேரத்தை தான் அல்லாஹ் ஹுத்தால திருகுர்ஆனில் சொல்கிறான் கடுமையாக உயிர்களை கைப்பற்றுகிற மலக்குகளின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன் மிக மிக லேசாக உயிர்களை கைப்பற்றுகிற மானவர்களின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன் என்று அல்லாஹ் ஹுத்தால தரம் பிரித்து சொல்கிறான் நல்லவர்களுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும் தீயவர்களுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும் என்பதையும் அல்லாஹ் ஹுத்தால மிகுந்த வேறுபாட்டோடு நமக்கு விளக்குகிறான் நண்பர்களே அந்த மலக்கு மனிதனுடைய தலை மாட்டிலே வந்து அமர்ந்து அந்த மழைக்கு சொல்லுகிற சம்பவத்தை பாருங்கள் அல்ல சொல்லுகிறான் பதினாறாவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனம் நல்லடியாருடைய உயிர்களை கைப்பற்றும் போது அவருடைய தலைக்கு அருகிலே வந்து அமர்ந்து அல்லாவுடைய மன்னிப்பின் பக்கமும் அல்லாவுடைய திருப்தியின் பக்கமும் ஆத்மாவே வெளியேறு என்று சொல்லுவதோடு அவர் மேலும் என்ன சொல்லுவார் என்பதை அல்லாஹ் இந்த இடத்தில் நமக்கு விளக்குகிறான் பதினாறாவது அத்தியாயிரத்தி முப்பத்தி இரண்டாவது வசனம் வானவர் உங்களுடைய உயிர்களை கைப்பற்ற வந்தால் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆத்மாவாக இருக்கிற சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள் என்று நற்செய்தி சொல்லப்படுமா அப்படிப்பட்ட நற்செய்திக்காக வேண்டிதான் ஒரு இறை விசுவாசி இந்த உலகத்தில் இபாதத்தை செய்து உழைக்கிறார்கள் அல்லாவுக்காக வேண்டி வாழ்கிறார்கள் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிறார்கள் கொஞ்சம் Kes itu barang langgar